வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு வீடே மணக்கக்கூடிய சூப்பரான ஒரு இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இட்லி பொடி எப்படி செஞ்சேங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இட்லி பொடிக்கு தேவையான ஒரு 35 வத்தல் மிளகா வத்தல் எடுத்திருக்கு. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் மிதமான தீயில வறுத்து எடுக்கணும். இல்லைன்னா ரொம்ப நெடியாக இருக்கும், கரிஞ்சிரும். அதனால் இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். 200 கப் அளவு எள், வெள்ளை எள் எடுத்து அதையும் வறுத்தாச்சு. ஒரு கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து உடைச்சது, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள் எடுத்து அதே கப்பில் தான் இதையும் எடுத்திருக்கேன். அரை கப் அளவு கடலை, வேர்க்கடலை, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த பொருட்களை எல்லாம் தனித்தனியாக வறுத்து இந்த பாத்திரத்தில் வச்சாச்சு. இனி நம்ம இதை பொடிக்க எடுக்கணும். ஃபஸ்ட்டு மிளகா வத்தலும் உளுத்த பருப்பும் ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் பொடிக்கணும். ஃபஸ்ட்டில் உளுத்த பருப்பும் மிளகா வத்தலையும் சேர்த்து கொஞ்சம் பொடிச்சு எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப நல்லா பொடிக்காமல் கொர கொரப்பாக பொடிச்சிக்கலாம். இப்போ இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் தட்டிடலாம். இப்போ வறுத்து வச்ச கருவேப்பிலையும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்தாச்சு. இதை பொடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பொடிஞ்சிருக்கு. இதோட வேர்க்கடலையே சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து அப்படியே கொரகொரப்பாக கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கணும். ரொம்ப அரைச்சா எண்ணெயாக போகும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம் இதை. இப்போ இந்த மாதிரி பொடி பொடியாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட இனி எள்ளு சேர்த்துடலாம். இப்போ இந்த எள்ளும் அது மாதிரி விட்டு விட்டு பொடிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது சூப்பராக பொடிச்சிருக்கு. இந்த மாதிரி பொடிச்சா போதும். இப்போ இந்த பொடியோட நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த எள்ளு பொடியை இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டில் பொடிச்சு வச்ச உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகாவும் அதிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் இந்த இதில் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் போல் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போடலாம். இப்போ கொஞ்சமாக இதை எடுத்து போட்டாச்சு. இது கூட கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். பச்சையாகவே இதில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறேன். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதே நீங்கள் எண்ணெயில் பொரித்து சேர்க்கலாம். நான் இது வந்து அப்படி பண்ணலை. அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன், இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் மிக்சியில் ஓட விட்டு கொஞ்சம் பொடி பண்ண மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி பொடிச்சாச்சு.
இந்த பொடியை அதோட சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி பொடிச்சு இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது மாதிரி பொடிச்சு சேர்த்ததை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும். ஏன்னா தனித்தனியாக எல்லாம் இருக்குது. பெரிய ஜார்னால் நம்ம போட்டு போட்டு எல்லாம் அரைச்சிருக்கலாம். நான் சின்ன ஜாரில் நான் அரைச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. இனி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் ஆகணும், உப்பு காரம் எல்லாம். இப்போ நம்ம தனித்தனியாக அரைச்சதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ சூப்பராக மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிரும். காரம் உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டே சூப்பராக இருக்குது. இந்த அளவுகளோடு நீங்களும் செய்யுங்க. இப்போ பாதி போல் இதில் சேர்த்துருக்கேன். இதை இப்போது ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதே மாதிரி அதையும் நான் மிக்ஸ் பண்ணி ஒரே பாத்திரத்தில் சேர்த்துட்றேன். இப்போ எல்லாம் பொடிச்சு சேர்த்தாச்சு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வீடே மணக்குது. வீடே மணக்கக்கூடிய சூப்பரான டேஸ்டான ஒரு இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதில் நான் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் அதே அளவில் நீங்கள் சேர்த்து செய்து பாருங்கள், சூப்பராக வரும். நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஊற்றி பொடிக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.